عليكم ورحمة الله وبركاته. أقدم بسم الله جل وقسم وحمدي له حمدا بالدوام مؤسما، أسلم تسليما كثيرا قياسما، أصلي صلاة تملأ الأرض والسماء على من له على العلا متبع. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي تمم بالخير والسعادة وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய சமுதாய நேயர்களே, சன்மார்க்க சீலர்களே, அல்லாஹுவின் அருள்நாடு நல்லடியார்கள், எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மனித இனத்துக்கு வழிகாட்டும் போது எல்லா விஷயங்களையும் எடுத்துரைத்துள்ளார். அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட வேண்டும், அந்த ரசூலுக்கு கட்டுப்பட வேண்டும், பெற்றோருக்கு கட்டுப்பட வேண்டும். பெற்றோரை பேணுதல் விஷயத்தை அல்லாஹு தஆலா சொல்லும் போது பல்வேறு இடங்களில் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காதீர்கள், வபில் வாலிதைனி இஹ்சானா, உங்கள் பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யுங்கள் என்பது குறித்து குறிப்பிட்டதில் ஒரு வசனத்தை பார்ப்போம். வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதைஹி இஹ்சானா, மனிதனுக்கு நாம் உபதேசம் செய்தோம், தன்னுடைய பெற்றோருக்கு உபகாரம் செய்ய வேண்டும், நல்லது செய்ய வேண்டும் என்று மனிதர்களுக்கு நாம் அறிவுரை கூறினோம். இந்த பெற்றோர்களுக்கு உபகாரம் என்பது எத்தனையோ வகை. நமது தஞ்சை மாவட்டத்திலும் கூட கலெக்டர் ஆபீஸில பலவிதமான புகழ் வயதான பெற்றோர்கள், என்னுடைய மகன் எனக்கு சாப்பாட்டுக்கு பணம் தருவதில்லை, ஒரு தந்தை முறையிடுகிறார், என்னுடைய மகன் என்னுடைய சொத்துக்களை எல்லாம் பிடுங்கி என்னை பாரமாக விட்டு விடுகிறார். உடனே கலெக்டர் உத்தரவு தெரியுமா, இனி யாராவது பிள்ளைகள் பெற்றோருக்கு உபகாரம் செய்யவில்லை என்றால், அவர்களுக்கு உணவளிக்கவில்லை என்றால் இந்த சொத்து திரும்பி ஒப்படைக்கப்படும், நீதிமன்றமே தீர்ப்பு வழங்கும். அல்லாஹ் தன் வேதத்திலே ஆலோசனையை அறிவுரையாக சொன்னான். இப்போது நம்முடைய நாட்டினுடைய நீதிமன்றமே சட்டம் போட்டுள்ளது, எந்த பிள்ளையாவது பெற்றோருக்கு வயதான காலத்தில் உணவளிக்க மறுத்தால் அவருடைய சொத்துக்களில் எழுதி வைத்ததை கூட இதிலிருந்து எடுக்கப்படும் என்ற சட்டத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் சொன்னதை பத்திரிகையில் படிக்கிறேன்.
எனவே அல்லாஹ் கூறுகிறான், பெற்றோருக்கு உபகாரம் செய்ய வேண்டும் என்று நாம் மனிதனுக்கு அறிவுரை கூறினோம். அந்த பெற்றோர் என்பது தாயையும் தந்தையும் குறிக்கும். அதில் அல்லாஹு தஆலா தாயை தனியாக சொல்லி காட்டுகிறான். தாய் அன்பு தனி அன்பு, அதற்கு நிகரான ஒரு அன்பு உலகத்தில் இல்லை. அப்படி இருக்கிற காரணத்தினால் தாய் படுகிற கஷ்டங்களை எவ்வளவு சிரமப்பட்டு குழந்தையை வயிற்றிலே தாங்குகிறாள், எவ்வளவு சிரமப்பட்டு குழந்தையை ஒரு நாள் பெற்றெடுக்கிறாள். அந்த பிரசவ வேதனை, அந்த தாங்குவதால் தாய்க்கு ஏற்படுகிற தவிப்பு, இதையெல்லாம் உள்ளடக்கி சுருக்கமாக அல்லாஹ்வுடைய வாசகம் அமைந்துள்ளது. ஹமலத்துஹு உம்முஹு குர்ஹா. ஒவ்வொரு மனிதனையும் அவனுடைய தாயார் மிகுந்த சிரமத்தோடு வயிற்றிலே சுமக்கிறார். சுமை என்பது எத்தனையோ வகை இருக்கிறது. சுமை தூக்கும் தொழிலாளிகள் முதுகிலோ தலையிலோ சுமையை ஏற்றி செல்லும் போது யாராவது அதை இறக்க வேண்டுமானாலும் கூட ஒரு கை பிடியுங்கள் இறக்குங்கள், அல்லது ஒரு கை பிடியுங்கள் ஏற்றுங்கள் என்று முதுகிலோ அல்லது தலையிலோ ஏற்றி என்பதற்கு உதவி தேடுவார். ஆனால் எந்த காலத்திலாவது எந்த தாயாவது நான் 10 மாதம் சுமக்கிறேன் பிள்ளைய, நீங்க கொஞ்சம் இடையில பங்கேற்றுக் கொள்ளுங்கள், ஒரு மாதம் நீங்கள் குழந்தையை சுமந்து கொள்ளுங்கள் என்று சொல்ல முடியுமா? சொல்லும் சூழ்நிலை அல்லாஹ் ஏற்படுத்தினானா? முடியாது. ஆக 10 மாதம் என்பது சராசரி, குறைந்தபட்சம் 6 மாதம் மினிமம் என்று ஒரு கணக்கீடு இருக்கில்லவா? எனவே இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அதிக ஆண்டுகள் தாய் வயிற்றில் இருந்ததாக ஒரு வரலாற்று குறிப்பு, ஈராண்டு காலம் தாய் வயிற்றுக்குள் கர்ப்பமாக இருந்தார் என்று வரலாற்றிலே ஒரு குறிப்பு இடம்பெற்றது. ஆக மினிமம் என்ற குறைந்தபட்சம் 6 மாத காலம். 6 மாத காலத்தில் சராசரி 10 மாதம். இந்த காலகட்டத்தில் ஒரு நாள் கூட அந்த குழந்தையை இறக்கி வைத்து இளைப்பாறக்கூடிய சூழ்நிலையை எந்த தாய்க்காவது அல்லாஹ் ஏற்படுத்தினாரா? அந்த இயற்கை நிலவரத்தை அல்லாஹ் அமைக்கவில்லை. எனவே கருக்கொண்ட நாள் முதல் குழந்தையை பெற்றெடுக்க நாள் வரையிலும் அந்த தாய்தான் அந்த குழந்தையை தன் வயிற்றுக்குள் வைத்து தாங்க வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் கூறுகிறான், ஹமலத்துஹு உம்மு குர்ஹா, சிரமத்தோடு குழந்தையை தாய் சுமக்கிறார். அந்த சுமந்த காலத்தில் சூழ் கொண்ட பிறகு அந்த குழந்தையை சுமந்த போது அவள் எழுந்திருப்பதில் எவ்வளவு சிரமம். புரண்டு படுத்தால் கூட குழந்தைக்கு ஆபத்து வந்துவிடும் என்று ஒருக்கழித்து படுப்பது அல்லது மல்லாக்க படுப்பது இயல்பான ஒரு நிலை அங்கே இல்லை. கட்டுப்பாடுகள் ஏராளம். உள்ள சொல்லுவாங்க, புள்ள பேருக்கு அதாவது சூழ்காரி, ஒவ்வொரு ஊர்ல ஒரு வார்த்தை உண்டு, பிள்ளை சாட்சிக்காரி, அவளை கொஞ்சம் கவனிப்பதில் எல்லோருக்கும் இயல்பாக ஒரு கட்டம் வரும். கர்ப்பிணியான பெண்ணு பஸ்ஸிலே ஏறினால் இன்னொரு பெண்ணை எழுந்து அந்த அவளுக்கு இடம் கொடுக்கிறாள். காரணம், அவள் வயிற்றுக்குள்ளே குழந்தையை சுமந்து இருக்கிறாள். அந்த குழந்தையை பெற்றெடுத்து கையிலே சுமந்த போதும் இடம் கொடுக்கப்படுகிறது. இளம் பெண்கள் மட்டுமில்லை இடம் கொடுப்பார்கள், வயதான நடுத்தர பெண்களும் கூட எம்மா புள்ளத்தாச்சி நீ உட்கார் என்று அவர்கள் எழுந்து அந்த இடத்தை கொடுக்கிறார்கள். கையில் குழந்தையோடு வந்தாலும் ஒரு கனிவு ஏற்படுது. அதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், மிகுந்த சிரமத்தோடு குழந்தையை வயிற்றுக்குள் தாங்கிறான். எத்தனை சிரமம் என்பதை விளக்கினால் அந்த நீண்ட தனித்தலைப்பாக மாறிவிடும். அல்லாஹ் ஒற்றை வார்த்தையில் சுருக்கமாக சொல்கிறான். சுமப்பது வயிற்றிலே இருக்கும் போது மட்டுமல்ல, சிரமத்தோடு குழந்தையை பெற்றெடுக்கிறார். குழந்தை பேறு என்பது தலைப்பிரசவம் என்பது தடியாக தவிக்க வைக்கும். குழந்தை பெற்றெடுக்கிற நேரத்தில் அந்த தாயினுடைய கத்தல், கதறல், அபயக்குரல், ஏக்கம், பெருமூச்சு இதெல்லாம் சுற்றி இருப்பவர்களுக்கே சங்கடமாயிருக்கும். உள்ளத்தாச்சவர் என்ன சிரமப்படுறார், குழந்தை பெறும்போது அவருடைய தவிப்பு இருக்கிறது, அதில் தலைப்பிரசவம் தனி கடுமையான வேதனை. ஆக எந்த ஒரு பிரசவமா இருந்தாலும் குருகா சிரமத்தோடு அந்த குழந்தையை அவள் பெற்றெடுக்கிறார். குழந்தை அவள் வயிற்றில் தாங்கிய காலகட்டம், பிறந்த பிறகு குழந்தையை பராமரித்து பாலூட்டுகின்ற காலகட்டம், இவை இரண்டும் 30 மாதம் என்று அல்லாஹ் வரையறுத்து சொல்கிறது. எப்படி 30 என்றால் மினிமம் பிளஸ் மினிமத்தில் என்று சேர்க்கணும். மினிமம் எத்தனை மாதம்? 6 மாதம். 6 மாதம் குறைந்தபட்சம். அந்த 6 மாதம் வயிற்றில் தாங்கிய காலகட்டம் என்றால் அதற்கு பிறகு ஒரு 24 மாதம் அதிகபட்சம். ஆக குறைந்தபட்சத்தையும் அதிகபட்சத்தையும் அல்லாஹ் இணைத்து சொல்லுகிறான். குறைந்தபட்சம் 6 மாதம் வயிற்றுக்குள்ளே வைத்து சுமந்தது, அதற்கு பிறகு வெளியே வந்த பிறகு பாலூட்டுகிற காலம் 24 மாதம், மொத்தம் 30 மாதம். அதை அல்லாஹ் வேறிடத்தில் கூறுகிறான். ஒவ்வொரு பெண்ணும் குழந்தைக்கு பாலூட்டுவதற்கான ஹவுலைனி காமிலைனி லிமன் அராத யுத்திமர் அல்லாஹ், தன் பிள்ளைக்கு முழுமையாக பாலூட்ட வேண்டும் என்று எந்த தாயாவது விரும்பினார் பரிபூர்ணமாக 2 வருடங்கள் பாசத்தினால், குழந்தை மீது உள்ள அந்த நேசத்தினால், நெருக்கத்தினால், என் புள்ள இன்னும் கொஞ்ச நாள் பால் ஊட்டட்டும், பால் குடிக்கட்டும் என்று சொல்லுகிற உரிமை பெற்றெடுத்து தாய்க்கில்லை. படைத்த ரப்பு கூறுகிறார் அதிகபட்சம் 24 மாதம். எனவே ஹவுலைனி காமிலைனி யாருக்கு லிமன் அராதா யுத்திமர், பாலூட்டுவதை பரிபூர்ணமாக செய்ய வேண்டும் என்று நாடுகிற பெண்ணுக்கு 24 மாதம். எனவே யாராவது அதற்கு முன்னர் நிப்பாட்டுன்னா நிப்பாட்டலாம். மேக்சிமத்தை அல்லாஹ் சொன்னா, அதிகபட்சத்தை சொன்னா மொத்தம் 30 மாதம். தாங்குவது 6 மாதம், பாலூட்டுவது 24 மாதம், ஆக 30 மாதம் அந்த தாயோடு தாய் குழந்தையோடு தொடர்பிலே இருக்கிறார். அடுத்து கூறுகிறான், இப்படிப்பட்ட நிலையிலே தாய் வயிற்றில் கருக்கொள்ளப்பட்ட ஒரு மனிதன், ஒரு குழந்தை, ஹத்தா இதா பலக அசுத்த, பிறந்து வாலிப கட்டத்தை அடைந்தார். பிறந்த பிறகு பல காலம் இருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், குழந்தையை பராமரிக்கிறது என்ற வார்த்தை இருக்கிறது. தாய் என்ற சொல் என்பது குழந்தையை தன்னுடைய உடல் அந்த தொடர்பை பார்த்து குழந்தைக்கும் தாய்க்கும் வந்து தொடர்பு குழந்தையின் பற்றி இந்த நிலையை அல்லாஹ் ஏற்படுத்தியுள்ளார். எனவே இப்படி வருகிறார். குடிசை பற்றி எரிகிறது. அந்த நேரத்தில் தன் குழந்தை தொட்டிலில் தூங்குகிறது. அந்த நெருப்புக்கு மத்தியில் வேகமாக சென்று குழந்தையை அள்ளி எடுத்து வருகிறார். குழந்தை பாதுகாப்பு பெற்றது, உயிர் பெற்றது. ஆனால் தாய் என்ற உடலெல்லாம் மிகுந்த காயம் படுகாயத்துக்கு ஆளானார். இப்படி எத்தனையோ நிகழ்ச்சி. ஆக தன்னுடைய உயிருக்கு உயிராக குழந்தையை நேசித்து அந்த குழந்தையை வளர்த்து வலமா பல அசுத்த வாலிப வயதை அடைந்த பிறகு அதற்கு பிறகு ஒரு கட்டம் பலக அருமையின சனா 40 வயதையும் அடைந்து விட்டார். அசுத்தி என்பது 30 வயது. 30 வயது பரிபூர்ணமான வாலிபன். 25 வயதிலிருந்து அந்த 30 வயதிலும் வாலிபத்தினுடைய வசீகர தோற்றம் வலிமை இருக்கிறது. அதற்கு பிறகு 40 வயதை அந்த குழந்தை அடைந்தால் அல்லாஹ்விடம் கேட்க வேண்டும். கால ஒவ்வொரு மனிதனும் எப்படி கேட்க வேண்டும்? ரப்பி அவுசினி அன் அஷ்குர நிஅமத்தக அல்லதி அன்அம்த அலைய. இறைவா, நீ எனக்கு செய்த நிஅமத்துகளுக்கு நான் நன்றி செலுத்த வேண்டும். அதற்காக நீ எனக்கு ஒரு வாய்ப்பை தா, அதுக்கு நீ உதவி செய். உனக்கு நான் நன்றி செலுத்த வேண்டும், நன்றி உள்ளவனாக இருக்க வேண்டும். அதற்கு நீ எனக்கு அருள்புரிய வேண்டும், எனக்கு உதவி செய்ய வேண்டும். எது நிஅமத்து என்றால் அதைத்தான் முஃபஸ்ஸிர்கள் விளக்கிறார்கள். அலைய வலா வாலிதைய, எனக்கும் என்னுடைய தாய் தந்தைகளுக்கும் நீ அருட்கொடை செய்தாயே, அந்த அருட்கொடைகளுக்கு நன்றி உள்ளவனாக நான் வாழ வேண்டும். இந்த வார்த்தையை சொன்னது யார்? செய்தின அபூபக்கர் சித்திக் இருந்தது. அபூபக்கர் சித்திக் அவர்கள் வார்த்தையை எடுத்து கையாளுகிறார். எம்பெருமான் அவர்களை விட 2 வயது இளையவர். 40ஆம் வயதில் நபிகள் பெருமான் செல்வார்கள் நபி பட்டம் பெற்ற போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு வயது 38. எனவே இவர்கள் ரசூலுல்லாஹுடைய 42ஆம் வயது நபித்துவம் அடைந்த 42வது வயதிலே இவர்களுக்கு 40 வயது அடைந்தது. அந்த 40 வயது அடைந்தவுடன் அவருடைய 40 வயது இவர்களுக்கு அடைவதற்கு முன்னாலே ஆக 38 வயதிலே முஸ்லிமானார்கள் செய்தின அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. அப்போதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை ரசூலுல்லாஹ் என்று பிரகடனம் செய்தார். எனவே தன்னை அல்லாஹ்வுடைய ரசூல் என்று பிரகடனம் செய்த உடனேயே புனித கலிமாவை சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் செய்தன அபூபக்கர் சித்திக். 2 ஆண்டு காலம் இறை தூதருடைய சகவாசத்திலே இருந்து 40 வயது பூர்த்தியானவுடன் அவர்கள் எதிர்பார்த்தார், யா அல்லாஹ், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட போது என்னுடைய தாய் முஸ்லிமாகவில்லை, என்னுடைய தந்தை முஸ்லிமாகவில்லை, அவர்கள் வெளியே இருக்கிறார்கள், பாரம்பரியமான அந்த குஃப்ரிலே இருக்கிறார்கள், பழக்க வழக்கத்திலே பழைய பழக்கத்தில் இருக்கிறார்கள், மூமினாகவில்லை. ஆனால் நீ அவர்களை மூமினாக்கு என்று துவா கேட்டார்கள். இவர்களுக்கு 40 வயது அடைவதற்குள், அதாவது எம்பெருமான் செல்லதாசன் நபித்துவத்தை அறிமுகம் செய்து 2 ஆண்டுக்குள் தாயும் தந்தையும் முஸ்லீமாகிவிட்டார். இவர்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. நான் முஸ்லிமானேன், அல்லாஹ்வுடைய ரசூலை நம்பினேன், நம்பியது மட்டுமில்லை, சாதாரண மனிதர்கள் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு பிறகு சிறந்த நெருக்கமான தோழரானேன். அஃலலுல் பஷரி பஅதல் அம்பியாய் பித்தஸ்தீக். செய்தன அபூபக்கர் சித்திக் என்ற பேரு தராவிஹ் தொழுகையில ஓதும் போது அந்த அடையாளம் காட்டுவார். நபிமார்களுக்கு பிறகு மனிதர்கள் சிறந்தவர்கள் செய்தன அபூபக்கர் சித்திக். அவருடைய எதிர்பார்ப்பு என்ன? தாய் தந்தை மூமினாக வேண்டும் என்று. அப்படி ஒரு நாள் மூமினாகி விட்டார். மூமினான உடன் தான் அவர்கள் இந்த துவாவை கேட்கிறார்கள், யா அல்லாஹ், இனி எனக்கும் இந்த பெற்றோருக்கும் இஸ்லாத்தை மூலமாக எங்களை மூமினாக்கி அருள்புரிந்தார், அதற்கு நான் நன்றி செலுத்தக்கூடியவனாக இருக்க வேண்டும். வன் அமல சாலிஹன் தர்வா, நீ திருப்திப்படக்கூடிய நற்கர்மங்களை நான் செய்ய வேண்டும். எனவே வசிலி ஃபீ துரியத்தி, வசிலிஹி ஃபீ துரியத்தி, யா அல்லாஹ், என்னுடைய சந்ததிகளும் நீ இணக்கத்தை ஏற்படுத்து. என் தாயை மூமினாக்கினாய், என் தந்தையை மூமினாக்கினாய், முஸ்லிமாக்கினாய், எனக்கு பிறக்கிற பிள்ளைகளையும் நீ அப்படி ஆக்கினாய். பத்ர் யுத்தத்தில் அபூபக்கர் சித்திக் மகனார் அப்துல் ரஹ்மான் அவர்கள் ஈமான் கொள்ளவில்லை.
பத்ர் யுத்தத்திலே அவர் மாற்று அணியில் இருந்தார், அபூஜஹலுடைய அணியில் இருந்தார். பிறகு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்து ஈமான் கொண்டார். எனவேதான் என் தாய் தந்தை நான் மூமினான பிறகு அவர்கள் மூமினாகி விட்டார்கள். எனவே இந்த பிள்ளையை நீ அப்படி ஆக்குவாயாக என்று அவருடைய மகனார் அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அல்லாஹ் மூமினாக்கி அவர்களுக்கு அருள் புரிந்தார். கடைசியில் அவங்க துவாவை தௌபாவில் முடிக்கிறாங்க. இன்னி துபுத்து இலைக்கவ இன்னி மினல் முஸ்லிமீன். யா அல்லாஹ், நான் நிச்சயமாக உன்னிடத்தில் தௌபா செய்து மீளுகிறேன், பாவம் மன்னிப்பு கோருகிறேன், நான் ஒரு முஸ்லிமாக ஆகிவிட்டேன் என்று சொன்னார். முதலாம் ஹலீஃபாவுடைய பிரார்த்தனை. இந்த துவா பெற்றோரை பேண வேண்டும் என்ற கருத்தை உள்ளடக்கியுள்ளது. இதிலே தந்தையை சொல்லாமல் தாயை மட்டும் அல்லாஹ் சொன்ன எடுத்து எடுப்பிலே வாலிதைனி என்று தாய் தந்தையை சொல்லி கடைசியில தாயை மட்டும் சொன்னார். அதுக்கு விளக்கமாக ஒரே ஒரு ஹதீஸை இங்கே சொல்லி நிறைவு செய்கிறேன். ஒரு சஹாபி பெருமானார் அல்லாஹ்வுடைய ரசூலிடம் வந்து கேட்கிறார்கள், நான் யாருக்கு அதிகமாக கடமைப்பட்டவன்? கேள்வி. நான் யாருக்கு அதிகமாக உதவி ஒத்தாசை செய்ய உபகாரம் செய்ய கடமைப்பட்டவன் என்று கேட்டபோது அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீ உம்மிக்க, உன்னுடைய தாயார். அடுத்து கேட்டார், சும்மா ஐயன், அடுத்து யாரு? அப்போது நீ உம்மிக்க, உன்னுடைய தாயார். அந்த சஹாபி மூன்றாவது முறை கேட்கிறார், அடுத்து யாரு? உன்னுடைய தாயார். மூன்று முறை கேட்டபோது நீ உம்மிக்க, நீ உம்மிக்க, நீ உம்மிக்க, உன்னுடைய உம்மாவுக்கு, உன்னுடைய உம்மாவுக்கு, உன்னுடைய உம்மாவுக்கு என்று பதில் சொன்ன நாலாவது முறையை கேட்டவுடன் நீ அபிக்குடைய தந்தை. இதிலிருந்து என்ன புரிகிறது? மண்ணுலகத்தில் மனிதனாக பிறந்த ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் தன்னுடைய தந்தையை விட தாய்க்கு முக்கால் பங்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும், உபகாரம் செய்ய வேண்டும். தந்தையை ஒதுக்கிவிடக்கூடாது. தந்தைக்கு கால் பகுதி என்றால் தாயாருக்கு மகனுடைய சேவைகளில் முக்கால் பகுதி இருக்கு. இன்றைக்கு ஒரு கவிஞர் சொன்னார், இந்த காலத்தில் குழந்தை பெற்றெடுத்த தாயின் மீதுள்ள அக்கறையற்ற ஒரு சமுதாயம் உருவாகுது. நல்ல வேளை அல்லாஹ் தஆலா இந்த உம்மத்துக்கு, எம்பெருமான் ஸல்லல்லாஹு உம்மத்துக்கு ஆக்கவில்லை. மனித சமுதாயத்தில் என்ன தெரியுமா? ஒற்றை வரியில் தெரியும். வீட்டின் பெயர் அன்னை இல்லம். அன்னை இருப்பதோ முதியோர் இல்லம். அன்னை இல்லம்னு வீட்டுக்கு பேர் வச்சோம். அப்ப அன்னையை பாசத்தோடு பராமரிக்க வேண்டும் அல்லவா? இல்லத்தின் பெயர் அன்னை இல்லம். ஆனால் அன்னை இருப்பதோ முதியோர் இல்லம். முதியோர் இல்லத்தில் முஸ்லிம்கள் யாரும் தன்னுடைய தாயை தந்தையை அனுப்ப மாட்டார். அல்லாஹும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பெற்றோரை பேணுவதை பற்றி ஆயத்துகள் மூலமாக ஹதீசுகள் மூலமாக சொன்ன பிறகு இந்த உம்மத்துக்கு உணர்வு ஏற்பட்டது, ஈமான் ஊக்கம் ஏற்பட்டது, பெற்றோருக்குள்ள மரியாதையை கவனம் செலுத்துகிறோம். எனவே அந்த கருத்தை அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தின் மூலமாக பல இடங்களில் சொன்னார். அதில் குறிப்பாக இந்த வசனத்திலும் குறிப்பிட்டுள்ளார். எனவே அதில் 40 வயதுன்னு சொன்னதில் ஒரு குறிப்பு என்ன தெரியுமா? என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, 40 வயது அடைந்தவர்களே எண்ணி பாருங்கள், 40 வயது அடைந்த பிறகும் அல்லாஹ் ரசூலையும் புரிந்து கொள்ளவில்லை என்றால், உரிய அமல்கள் செய்யவில்லை என்றால், அப்படிப்பட்ட மனிதன் மண்ணுக்கு மேலே மண்ணுக்கு கீழே போவதே சிறந்தது என்று சொன்னார். நம்மிலே 25 வயது இளமையை ஊஞ்சலாடும் நேரத்திலே ஆயிரம் ஆயிரம் எண்ணங்கள் உள்ளத்தில் அலை மோதலாம். அந்த இளமையின் துடிப்பு அஷபாபு சுரபத்து ஜுனூன் என்று என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். இளமை என்பது பைத்தியத்தில் ஒரு வகை என்று சொன்னார். ஆக அந்த இளைஞர்களும் கூட அல்லாஹ்வுடைய அன்பு அந்த இளைஞர்களும் வடித்தெடுக்கப்படுகிறார்கள், வார்த்தெடுக்கப்படும். அல்லாஹுடைய மார்க்கத்தின் பக்கம் மக்களை அழைக்கக்கூடிய சேவைகள் மூலமாக, அல்லாஹுவை பற்றி மனித மனங்கள் ஊட்டக்கூடிய ஈமானின் மூலமாக இளைய தலைமுறையினர் ஹிதாயத்து பெற்றிருக்கிறார். இளமை என்பது பைத்தியத்தில் ஒரு வகை என்றார். ஆனால் 40 வயது மனிதனை பக்குவப்படுத்துகிற வயது, 40 வயது அடைந்தும் அல்லாஹ் ரசூலை பற்றி உள்ள எண்ணமில்லை, ஈமான் அமலில்லை என்று சொன்னால் அவர் மண்ணுக்கு மேலே வாழ்வதை விட மண்ணுக்கு உள்ளே வாழ்வது சிறப்பு என்ற அந்த அமுத வார்த்தை அல்லாஹ்வுடைய ரசூலுடைய பொன்மொழியை நினைவூட்டி எல்லாம் நம்முடைய நாட்கள் செல்ல செல்ல வயது ஏற ஏற படைத்த நாயனை பற்றியும் நம்முடைய ரசூலை பற்றி உள்ளத்தில் உணர்ந்து புரிந்து இபாதத்து செய்யக்கூடிய நசீபை நமக்கு தந்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.